MUTHTHAMIZH KALAI KALANJIYAM மந்த்ராலய மகிமை மேடை நாடகத்தின் அழைப்பிதழ். பத்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை மாலை புவனகிரி வேங்கடநாத மந்த்ராலய மகாபிரபு ஓம் ஸ்ரீ ராகவேந்திரரின் மந்த்ராலய மகிமை மேடை நாடகம் நடைபெற உள்ளது. கடலூர் மாவட்டம் சிதம்பரம் அருகில் உள்ள புவனகிரியில்
தமிழ்நாட்டின் சிதம்பரம் தாலுகாவில் உள்ள புவனகிரியில் புண்ணிய புருஷராம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளை கொண்டாட வாருங்கள். மிகப்பெரிய பக்தி சங்கமம். வீதியிலே மேடை அமைத்து பக்தி பாடல்கள், நாட்டியம், நாடகம் என பிரம்மாண்டமான வைபவம். பத்து ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அன்று புவனகிரிக்கு வந்து பக்தியிலே மூழ்கி திளைத்து ராகவேந்திர சுவாமிகளின் அருளை பெற்றுச் செல்லுங்கள். இரவு ஏழு மணிக்கு ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளின் வாழ்க்கை சரித மேடை நாடகமான மந்த்ராலய மகிமை என்ற நாடகத்தினை கண்டுகளியுங்கள். இதில் மூத்த நாடக கலைஞர்கள், மூத்த நடிகர்கள் மற்றும் அன்றும் இன்றும் என்றும் பிரபலமான பின்னணி குரல் கலைஞர்களாக கலையுலக விண்ணிலே மின்னும் நட்சத்திரங்களும் மேடையில் தோன்றி உயிரோட்டமாக வாழ்ந்து காட்டுகிறார்கள். அதைக் கண்டு பக்தி அமிர்தத்தை பருக வாருங்கள். பத்து ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து சனிக்கிழமையன்று தமிழ்நாட்டின் புவனகிரிக்கு வாருங்கள். மாலை ஐந்து மணி முதல் கோலாகல வைபவம். மந்த்ராலய பீடாதிபதி ஸ்ரீ ஸ்ரீ சுபுதேந்திர தீர்த்த ஸ்ரீபாதங்கள் மகா புருஷரான ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளை ஈன்றெடுத்து கொடுத்த தமிழக மண்ணில் பிறந்த தமிழக மக்கள் அனைவருக்கும் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளின் அருளை கொண்டு சேர்க்க தவம் ஏற்றிக் கொண்டிருக்கிறார். அவர் வளர்க்கும் அந்த மிகப்பெரிய யாகத்தில் ஒரு சிறு துளியாக மந்த்ராலய மகிமை எனும் ராகவேந்திர சுவாமிகளின் வாழ்க்கை சரித மேடை நாடகத்தினை மந்த்ராலய பீட்டாதிபதி ஸ்ரீ ஸ்ரீ சுபுதேந்திர தீர்த்த ஸ்ரீபாதங்களின் அருளாசியினால் புவனகிரியிலே மேடையேற்ற இருக்கிறோம். வரும் பத்து ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அன்று மாலை ஐந்து மணி முதல் ஆறு முப்பது மணி வரை ஐயா தென்கரை மகாராஜன் குழுவினரின் பக்தி பாடல்கள் மற்றும் டாக்டர் கணேஷ் அவர்களின் பக்தி பாடல்கள். அதன் பிறகு இந்த உலகை விட்டே மறைந்தாலும் நாட்டிய கலையிலே மேடையிலே மகாராணியாக வாழ்ந்து வந்த, இன்றும் நம் நினைவில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற கலைமாமணி மற்றும் சங்கீத் நாடக் அகாடமி விருதுகளை பெற்ற இந்திராராஜன் அவர்களின் மகன் நடிகர் திரு பிரவீன் அவர்களின் நாட்டிய குழுவினரின் நாட்டியத்தோடு மந்த்ராலய மகிமை மேடை நாடகம் இனிதே துவங்கும். மாலை ஐந்து மணி முதல் நடக்கும் அந்த மிகப்பெரிய விழாவினை கண்டுகளிக்க வாருங்கள். புவனகிரி மண்ணிலே மந்த்ராலய மகானை கொண்டாட வாருங்கள்.
கருணையே வடிவான மந்த்ராலய மகான் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் அவதரித்த மண்ணான தமிழ்நாட்டின் சிதம்பரம் தாலுகாவில் அமைந்துள்ள புவனகிரி மண்ணிலே அவருடைய முழு வாழ்க்கை சரிதத்தை மேடையேற்ற இருக்கிறோம். லோகத்தை காப்பதற்காக இளம் வயதிலேயே சந்நியாசம் பூண்டு வைராக்கியமாக வாழ்ந்த அவருடைய வாழ்க்கையை உயிரோட்டமாக மேடையிலே வாழ்ந்து காட்ட இருக்கிறோம். ஆம், மந்த்ராலய மகிமை ராகவேந்திர சுவாமிகளின் வாழ்க்கை சரித மேடை நாடகம் வருகின்ற பத்து ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அன்று ஸ்ரீ ராகவேந்திர மடம் புவனகிரியிலே இரவு ஏழு மணிக்கு மேடையேற்றப்பட உள்ளது. நாடெங்கும் உள்ள ராகவேந்திர பக்தர்களான நீங்கள் அங்கு வந்திருந்து ராகவேந்திர சுவாமிகள் மேல் நீங்கள் கொண்டிருக்கும் பக்தியில் அவருடைய திருநாமமான ராகவேந்திரா ராகவேந்திரா என்று தாங்கள் போடும் கோஷம்தான் மேடையில் எங்களை உயிரோட்டமாக வாழ வைக்கும். அவருக்கு தெரிந்ததெல்லாம் கருணை கருணை கருணை. ஆம், பிரிந்த உயிரை மீட்டுத் தந்திருக்கிறார். தீராத வியாதிகளையும் தனது மகிமையால் தீர்த்து வைத்திருக்கிறார். முக்தி வேண்டுபவர்களுக்கு முக்தி அளித்திருக்கிறார். தமிழகத்தின் நெற்களஞ்சியமான தஞ்சாவூர் மண்ணிலே ஒரு காலத்தில் கொடுமையான பஞ்சம் வந்தபொழுது ஸ்ரீ மூலராமருக்கு பூஜை செய்து தஞ்சையை செழிக்க செய்தவர், பட்ட மரத்தை துளிர்க்க செய்தவர். எழுத்தறிவே இல்லாத ஏழை அந்தணனான வெங்கண்ணாவிற்கு நொடிப்பொழுதிலே கல்வி ஞானத்தை அருளியவர். தாங்க முடியாத கஷ்டங்களை அனுபவிக்கும் இந்த கலியுக மக்களுக்கெல்லாம் ஓடோடி சென்று அவர்களுக்கு வேண்டியதை அருளும் திருவேங்கடவன் அருளிய மகாபிரபுதான் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள். அப்பேற்பட்ட கருணையே வடிவான மந்த்ராலய மகான் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளை புவனகிரி மண்ணிலே கொண்டாட வாருங்கள். பிரம்மனின் சத்திய சபையிலே வாயு பகவானுக்கு உதவியாக இருந்து சங்கு கர்ண தேவதையாக வாழ்ந்தவர். இந்த பூலோகத்தை காப்பதற்காக கலியுகத்திலே பிரகல்லாதனாக அவதரித்த போது மூன்று லோகங்களையும் காப்பதற்காக நரசிம்ம பகவானை தூண் பிளந்து வரும்படி தனது பக்தியால் கட்டி போட்டவர். கலியுகத்திலே ஸ்ரீ வியாசராஜராக அவதரித்த போது ஏழு வயதில் சந்நியாசம் பூண்டு இந்தியா முழுக்க எழுநூற்றி முப்பத்தி இரண்டு ஆஞ்சநேய சுவாமி சிலைகளை பிரதிஷ்டாபனம் செய்துவிட்டு நவ பிருந்தாவனத்தில் நடுநாயகராக ஜீவ பிருந்தாவன பிரவேசம் அடைந்து மக்களையெல்லாம் காத்துக் கொண்டிருக்கிறார். அது மட்டுமல்ல, இதே கலியுகத்தில் ஸ்ரீ ராகவேந்திரராக மகிமை பொருந்திய மாஞ்சாலம் மண்ணிலே எட்டடி ஆழத்திலே தியானத்திலே அமர்ந்து கொண்டு ராமா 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 என்று ஜபித்துக் கொண்டு இந்த லோக மக்களையெல்லாம் காத்துக் கொண்டிருக்கிறார் நம் ராகவேந்திர சுவாமிகள்.
தமிழ்நாட்டின் சிதம்பரம் தாலுகாவில் உள்ள புவனகிரியில் புண்ணிய புருஷராம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளை கொண்டாட வாருங்கள். மிகப்பெரிய பக்தி சங்கமம். வீதியிலே மேடை அமைத்து பக்தி பாடல்கள், நாட்டியம், நாடகம் என பிரம்மாண்டமான வைபவம். பத்து ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அன்று புவனகிரிக்கு வந்து பக்தியிலே மூழ்கி திளைத்து ராகவேந்திர சுவாமிகளின் அருளை பெற்றுச் செல்லுங்கள்.
அனைவரையும் வருக வருக என அன்புடன் அழைக்கும் மந்த்ராலய மகிமை நாடகக் குழு மற்றும் சென்னை குரு ஸ்ரீ ராகவேந்திரர் சமாராதனை ஒருங்கிணைப்பாளர் திரு எஸ் ஆனந்தன் அவர்கள். நன்றி.